அனைவருக்கும் வணக்கம். காது குத்தக்கூடிய வழக்கம் உலகம் முழுக்க பல மரபு சார்ந்த கூட்டங்களில், இனக்குழுக்களில் காது குத்துதல் என்கிற ஒரு வழக்கம் வந்து தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய தமிழ் சமூகத்தில் காதணி விழா என்கிற ஒரு விழாவே நடத்தப்படுகிறது. இந்த காது குத்துதல் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிக்கும்போது, அக்குபங்சர் மருத்துவ முறை இதற்கு நமக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை நமக்கு வழங்குகிறது. ஆரிகுலார் அக்குபங்சர் என்கிற ஒரு அக்குபங்சர் சிகிச்சை முறை இருக்கிறது. அப்படின்னா ஒன்றும் கிடையாது, காது அக்குபங்சர் என்று தமிழில் சொல்லுவாங்க. நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் அந்த உறுப்பு சார்ந்த மையம், உதாரணமாக எனக்கு வந்து கையில் ஒரு தொந்தரவு ஏற்படுது அப்படின்னா, இந்த கை சார்ந்த ஒரு உறுப்பு மையம் என்னுடைய காதில் ஒரு சின்ன பகுதியில் இருக்கும். கால் வலி ஏற்படுது அப்படின்னா கால் சார்ந்த ஒரு உறுப்பு மையம் என்னுடைய காதில் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய உடலில் எந்த தொந்தரவு ஏற்பட்டாலும் அதை காதுக்கு சிகிச்சை கொடுப்பது மூலயமா சரி செய்ய முடியும். இதற்கு பேர் தான் ஆரிகுலார் அக்குபங்சர் என்று சொல்வார்கள். நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, நம்ம காது குத்தக்கூடிய இடம், நம்முடைய காதில் காதணி மாட்டக்கூடிய ஒரு இடம் வந்து எதுன்னு பார்த்தா நம்முடைய கண் சார்ந்த இடமா இருக்குது. ஆக கண் தொந்தரவுகள் பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடாது என்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாகத்தான் காதணி விழா என்கிற ஒரு விழா வந்து ஏற்படுத்தப்பட்டு காதணி அணியக்கூடிய பழக்கம் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.